ஏடி முப்பாத்தா, வேலைக்கு நேரமாச்சு, சாப்பாடு கட்டினியா?
மாமா இவர் தாய் திரும்புங்க, நான் இங்க நிக்கிறேனாக்கும். வெளிய நின்னுட்டு இருந்தேன், எதுக்கு இத்தனை கத்து கத்திட்டு இருக்கீங்க?
கத்துறனா? ஏ பைத்தியக்காரி, வேலைக்கு நேரமாச்சுடி.
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், பதில சொல்லுங்க.
வேலைக்கு நேரமாச்சு, சாயங்காலம் வந்து கேள்வியை கேளு, அப்புறம் பதில சொல்ற. வழிய விடு, கிளம்பணும்.
எனக்கு பதில் சொல்ல நீங்க எங்கேயும் நகர முடியாது, மரியாதையா பதில சொல்லிட்டு போங்க.
எம்மாடி, அப்படி என்ன கேள்வி? சீக்கிரமா கேட்டு தொலை, நேரமாச்சு.
ஏனுங்க மாமா, நைட் என்ன தூக்கத்துல அந்த சிரிப்பு சிரிக்கிறீங்க?
ஆத்தாடி, மாட்டிட்டனா?
அட என்ன முழிச்சிட்டு நிக்கிறீங்க, பதில சொல்லுங்க.
அது வந்து நைட்டு கனவுல தமனா கூட ஒரு பாட்டுக்கு டூயட் ஆடிட்டு இருந்த.
ஓ, அப்புறம் என்ன இடையில கத்துனீங்க?
அதுவா, கனவுலையாவது சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தேன். அங்கேயும் நீ விளக்கமாத்தோட வந்து நின்ன, அதுதான் கத்துன.
ஓ, கனவுல விளக்கமாத்த பார்த்து தான் கத்துனீங்களா? இப்ப விளக்கமாத்தோட செருப்பையும் சேர்த்து எடுத்துட்டு வரேன், இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து கத்துங்க.
<laughs> முப்பாத்தா, நான் ஜோக்கா பேசுறதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துட்டு கோவப்படுறியாக்கோ. இதுக்கு போய் டென்ஷன் ஆகலாமா? பாத்துமா, வயசு வேற ஏறிட்டே போகுது, அப்புறம் சுகரு பிபின்னு வந்துரும். அப்புறம் நான் தான் உன்னை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுமாக்கும்.
ஆ, அப்படி சுகர் பிபி எல்லாம் எனக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வர வச்சிருவனாக்கும்.
கேள்வி முடிஞ்சுதா? நான் கிளம்பலாமா?
கிளம்பி தொலைங்க.
அப்பா, எந்த சேதாரமும் இல்லாம இவகிட்ட இருந்து தப்பிச்சாச்சுப்பா.
நமக்கு வந்து வாச்சிருக்குதே சாமி.
வீட்டுல முப்பாத்தா இருந்தா பாலை வாங்கிட்டு வா, ஆயில் வாங்கிட்டு வான்னு உயிரை வாங்குவா. இன்னைக்கு அவ இல்லப்பா, கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
ஆ சொல்லுங்கப்பா. ஆ சரிங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
ஐயோ, இவங்க அப்பங்காரன் கந்தசாமி ஃபோன் பண்ணிட்டான் போலயே. நேரம் நம்ம கிட்ட வந்து கொடுப்பா, அவன் பிளைடு போடுவானே. கொஞ்ச நேரம் பேசாம தூங்குற மாதிரி நடிச்சிட வேண்டிதான்.
ஆ அப்பா அவர் தானுங்கப்பா. ஆ இருக்கிறாருங்கப்பா, கொண்டு போய் கொடுக்குறேங்கப்பா. மாமா மாமா தூங்கிட்டாப்லையா? இப்பதான் வந்து படுத்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள தூங்கிட்டாப்லையா? இல்ல தூங்குற மாதிரி நடிக்கிறாப்லையா? மாமா எந்திரிங்க, எங்க அப்பா பேசணும் மாமா. ச்சே, நிஜமாலுமே தூங்கிட்டாரு போலயே. சரி அப்பங்கிட்ட சொல்லி சமாளிப்போம். அப்பா அவர் தூங்கிட்டாருங்கப்பா. ஆ எந்திரிச்சது ஃபோன் பண்ண சொல்றேங்கப்பா. சரிங்கப்பா, வைக்கிறேங்கப்பா.
அப்பாடா, ஒரு வழியா பிளைடு கிட்ட இருந்து தப்பிச்சோம்.
இல்லைங்க மாமா, இன்னும் நீங்க தப்பிக்கல. எங்க ஐயன் ஃபோன் பண்ணாதான் உங்களுக்கு தூக்கம் வருமா? எதுக்கு இப்படி நடிக்கிறீங்க?
அது வந்துட்டு உங்க ஐயன் பேசிச்சா பேசிட்டே இருக்கோம், அதுக்கு தாண்டி கொஞ்சம் தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணேன்.
ஓ, எங்க ஐயன் பேசுனா தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்றது, பக்கத்து வீட்டு பரிமளா வந்தோட வாய் திறந்து பேச வேண்டியது. சீ, நீங்கெல்லாம் ஒரு மனுஷன்.
பரிமளா கூட நான் எப்படி பேசிட்டு இருந்தேன்?
தெரியுங்க மாமா, நீங்க அந்த பிள்ளைய பார்த்து கொஞ்சம் ஜொல் அடிச்சிட்டு இருக்கிறது தெரியாத நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு கையங்களமா மாட்டுட்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறனாக்கோ. உண்மையா மட்டும் இருந்துச்சு அப்புறம் பல்லு பகடெல்லாம் இருக்காது, பாத்துக்கோங்க. எப்ப பாரு அந்த போனை எடுத்து ஒரு மணி நேரமா பேச வேண்டியது. எங்க ஐயன் போன் பண்ணா மட்டும் பெரிய பிஸியா இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியது.
கந்தசாமி மாவ விவரமா தான் இருக்கிறா.
கொஞ்சம் நில்லுங்க மாமா, எங்க போயிட்டு வரீங்க?
எங்க போயிட்டு வரேன்னு உன்கிட்ட சொல்லணுமா?
சொல்லி ஆகணும், எங்க போயிட்டு வரீங்க?
ஃப்ரெண்டை பார்க்க போனேன்.
யார் இந்த சுமார் மூஞ்சி குமாரியா?
என்னடி வேணும் உனக்கு இப்போ?
ம், நான் ஒரு நாயை கட்டினேன். அந்த நாய் பகல் பூரா திரியுது, நைட்டு பூரா பொறுக்குது.
ஏண்டி ஏன் ஒருத்தர் தான் கட்டணும்னு பார்த்தோம்னா நாயை வேற கட்டி இருக்கிறியா? ஒன்றரை தாங்க முடியாது, நான் ஏதோ ஊர் சுத்திட்டு இருக்கிறேன். நாயுமாடி?
என்ன சொன்னீங்க? இன்னொருக்க சொல்லுங்க.
இல்ல அது வந்து
இனிமே ஃப்ரெண்ட பார்க்க அங்க போற இங்க போறேன்னு எதையாவது சொல்லிட்டு போனீங்க மனுஷியா இருக்க மாட்டா, பாத்துக்கோங்க.
எப்பாடி எனக்கு ரொம்ப நல்ல போல சனி என்னை விட்டு ஓடிருச்சு.
என்ன
சும்மா பேசிட்டு இருந்தமா.
அந்த பயம் இருக்கட்டுமாக்கும். என்ன குமார் என்ன ஃபோன் பண்றாரு? சரி எடுத்து பேசுவோம்.
ஹலோ, டேய் பஞ்சு எங்க இருக்கிற?
அண்ணா, நான் muppatha பேசுறேனாக்கோ. அவரே பாத்ரூம் போயிருக்காரு.
அதுக்கு இந்த இழுவியா? சொல்லுமா, நானும் அவனும் படத்துக்கு போலான்னு நினைச்சோம். உன்கிட்ட சொல்றது சங்கடப்பட்டிருப்பா, கூட்டிட்டு போயிடுவாமா?
ஐயோ அண்ணா, படத்துக்கு தானே, தாராளமா கூட்டிட்டு போங்க. பாவம் அவரு வீட்ல இருந்து நேரமே போகலன்னு இருந்தாரு. கண்டிப்பா கூட்டிட்டு போங்கண்ணே.
சரிம்மா, அவன் வந்தோன்னு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு, நான் வைக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
என்னாச்சு muppatha இவ்வளோ க்ளோஸ் அப்ல வர?
இல்ல படத்துக்கு போலான்னு முடிவு பண்ணீங்களாக்கோ?
அது வந்து அது வந்து
சார் எப்படி என்கிட்ட போய் சொல்லிட்டு போலாம் தானே இருந்தீங்க?
அது வந்து muppatha அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அதான்.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
அது நீ போன்னு சொன்னா நான் போவேன் muppatha, நீ போ வேண்டான்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன் muppatha.
ஓ அப்படியா, போ வேண்டாம்.
என்னடி சொல்ற?
ஆ, போ வேண்டான்னு சொன்னேன்.
muppatha ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
அப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோடயே தங்கிக்கோங்க, வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
இல்லம்மா, படத்துக்கெல்லாம் நான் போகல. நான் எதுக்கு அவங்களோட படம் பார்க்கணும்? வீட்டில் டிவி இருக்குது, நீ இருக்கிற, நம்ம இங்கே பார்க்கலாம் ஜாலியா.
அது அத முதல் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நாமளே சொல்லணுமாக்கும்.
ம், ஜாலியா உன்னோட இந்த டிவியில். ம், நான் எதை வையின்னு சொல்கிறேனோ அதான் நீ வைக்க மாட்ட. உன் கூட ஜாலியா வாடி. அஞ்சு நிமிஷம் உன் கூட எல்லாம் எவனாவது பேச முடியுமாடி? எல்லாம் என் நேரம் கிறகண்டி. எதை சொன்னாலும் இவ நம்ப மாட்டா. இவகிட்ட சொல்லிட்டு தப்பிக்கவும் முடியாது. பேசாம இவ சொன்ன மாதிரி இங்கேயே உட்காந்து டிவியை பாத்திர வேண்டிதான்.
ஏனுங்க மாமா, ஏதாவது சொன்னீங்களா?
ஒன்றும் இல்லை தாயே, ஒண்ணுமே இல்லை.
ஆ சரி சரி. ஏனுங்க மாமா? மாமா மாமா
அட எதுக்கு இத்தனை கத்து கத்துறவ?
மாமா, நைட்டுக்கு உப்புமா பண்றதா பிரியாணி பண்றதா?
நீ முதல்ல எதையாவது பண்ணு, அதுக்கு பேரை நான் வந்து வச்சுக்கிறேன்.
இந்த நக்கல் தானே ஆகாதுங்கிறது.
ம், எது வேணாலும் தக்காளி வெங்காயத்தை போட்டு தாளிச்சு தானே விட போற. பெரிய செஃப் இவ, அப்படியே பிரியாணி உப்புமாவையும் பண்ணி தள்ளிட்டாலும் வேணாண்டி, வயித்தெரிச்சல கிளப்பாதடி.
ஆ, அப்ப இன்னைக்கு நைட்டு நீங்களே வந்து சமைங்க. அப்படி இல்லனா அந்த போன் எடுத்து அப்படியே ஆர்டர் போடுவீங்க, அப்படியே ஆர்டர் போடுங்க எனக்கும் சேர்த்தி.
ம், வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறேனா எனத்தையும் ஒன்று ஆக்கி போடுறா, தின்னுட்டு நம்ம வேலையை பார்க்காம வசனம் பேசணும்னா இப்படித்தான். ஏனுங்க மக்களே, உங்க வீட்டுல இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுங்களா? நடந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்களாக்கும். அப்புறம் முப்பாத்தாளுக்கு கேட்ட கோவம் வந்துடும்.